அரசு குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளிடம் அத்துமீறிய மனநல ஆலோசகரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். நாகை மாவட்டம் சாமந்தான்பேட்டையில் அன்னை சத்யா அரசு குழந்தைகள் காப்பகம் இயங்கி வருகிறது. இங்கு சுனாமியால் பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகள் உள்ளனர். இந்த குழந்தைகளுக்கு நல்ல தொடுதல், கெட்ட தொடுதல் குறித்து மனநல ஆலோசகர் சத்யபிரகாஷ் வகுப்பு எடுத்து இருக்கிறார். அப்போது குழந்தைகளிடம் சத்யபிரகாஷ் அத்துமீறியதாக தகவல் வெளியானது. இது தொடர்பாக விடுதி காப்பாளர் சசிகலா சத்யபிரகாஷ் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்து இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் ஐந்து குழந்தைகள் பாதிக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மனநல ஆலோசகர் சத்யபிரகாஷை போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர்.
ஆண் ஆற்றுப்படுத்துனர் கேட்ட கேள்வி வந்து அந்த குழந்தைகளுக்கு அசௌகரியமாக இருந்த மாதிரியும், அவர் பார்க்கிற பார்வை வந்து எங்களுக்கு சரியா இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு ஐந்து குழந்தைகள் வந்து நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் அந்த ஆண் ஆற்றுப்படுத்துனர் இருக்கிறதை எல்லாமே நீக்கிட்டு எல்லாமே பெண்களாக மாற்றுறதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
இதனிடையே அன்னை சத்யா அரசு காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உடனடியாக மருத்துவர் குழு மூலம் மனநல ரீதியிலான ஆலோசனை வழங்க மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் உத்தரவிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.